ஜெய் ஸ்ரீராம். ராமச்சந்திர மூர்த்தியோடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கட்டும். சத கோடி ராமநாமம், நூறு கோடி. அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம லைஃப் லாங் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது நூறு கோடி சொல்றதுக்கு. ஏன்னா இதுக்கு ஒரு எண்பது வருஷம் ஆகும். நீங்க பிறந்த நாள்ல இருந்து கணக்கு வைக்கணும். அது சாத்தியமான ஒரு விஷயமே கிடையாது. சாத்தியமில்லாத விஷயத்த நம்ம சாத்தியமாக்கி பார்க்கணும் அப்படின்னா ஒரு கூட்டு பிரார்த்தனை தான். எதுவுமே ஒரு கூட்டு முயற்சி தான். அந்த கூட்டு முயற்சியை நம்ம கௌரவ ஃபவுண்டேஷன்ல இருந்து எடுத்திருக்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து நூறு கோடி. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல உட்காந்து ஜஸ்ட் உங்க வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் சொன்னீங்கன்னா ஆயிரம் தடவை சொல்லிடுவீங்க. ராம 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 ராமன் சொன்னீங்கன்னாவே போதும். நீங்க குளிக்கும் போது சொல்லலாம், சாப்பிடும் போது கொஞ்சம் மௌனம் இருந்து சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப அழகா சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஒரு மணி நேரம் சொல்லிட்டீங்கன்னா ஆறாயிரம் தடவை சொன்ன மாதிரி. ஜஸ்ட் டைமர் செட் பண்ணிக்கோங்க. எல்லாருனாலையும் ஜபமாலை வச்சு பண்ண முடியாது. ஜபமாலை வச்சு பண்ணலாம், எல்லாருனாலையும் ஜபமாலை வைத்து பண்ண முடியாது. அதனால நீங்க எல்லாரும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட் டைமை கவுண்ட் பண்ணிக்கோங்க. இங்கிருந்து ஒரு டிரைவிங் போறீங்க, ஒரு பத்து நிமிஷம் ராமநாமம் எவ்வளவு சொன்னீங்கிறது கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப்பே இருக்கு. நம்மளோட குரூப்ல இப்ப சோஃபார் இப்ப ஆயிரம் பேருக்கு மேல ஒரே நாள்ல நிறைய பேர் வந்தாச்சு. இனி பல குரூப்ஸ் ஆரம்பிக்க போறோம். நீங்க எல்லாருமே கலந்துக்கணும். இந்த சத கோடி நூறு கோடி சாத்தியமில்லாத விஷயத்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக செய்ய இருக்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. லிங்கை எல்லாருக்குமே அனுப்புங்க. இந்த லிங்க் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கொடுக்கப்பட்ட லிங்கை வந்து எல்லாருக்கும் அனுப்பிச்சு விடுங்க. ஜெய் ஸ்ரீராம்.